Pandian store சீரியலோட upcoming promo. இந்த ப்ரோமோவில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ meena அந்த வீட்டில் தனியாக இருக்கிறதுனால ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. raaji கூட வழக்கம் போல் பேசிக்கிட்டே வேலைக்கு போகிறாங்க இல்லையா? அப்போ அந்த வீட்டில் என்னால் இருக்கவே முடியல. நான் senthil ஐ லவ் பண்ணுறதுக்கு முக்கியமான காரணமே கூட்டு குடும்பம் தான். ஸோ கூட்டு குடும்பமாக இருக்கிறானே அப்படின்னு சொல்லி தான் நான் காதலிச்சேன். ஆனால் என்னடானா இப்போ என்னை தனியாக கொண்டு வந்து தள்ளிட்டான். என்னால் அந்த வீட்டில் இருக்கவே முடியல. நாங்கள் உங்கள் எல்லாத்தையுமே மிஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வீட்டில் போய் தனியாக தான் படுத்துருக்கிறாப்புல, senthil கூட இல்லை. உடனே அத்தைக்கு ஃபோன் பண்ணலாமா அப்படின்னு நினைக்கும் பொழுதே கரெக்டாக கோமதியே ஃபோன் பண்ணி எப்படி இருக்க அப்படின்னு கேட்குறப்ப, இல்லை உங்களுக்கு நூறு ஆயுசு, இப்போ தான் உங்களுக்கு நானே ஃபோன் பண்ணணும்னு நினச்சேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் I miss you I miss you அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. ஸோ பார்க்குறதுக்கே ஒரு சென்டிமெண்டான ப்ரோக்ராம் ப்ரோமோ மாதிரி காமிச்சிருக்கிறாங்க. கூடிய சீக்கிரத்தில் senthil தாக்கு பிடிக்காம மறுபடியும் வீட்டுக்கே வந்துடுவார். வெயிட் பண்ணி பாருங்க.